ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்க பார்த்தாலும் நிறைய கூண்டுங்களா இருக்குது. அதுல எதுவுமே எதுவும் முயல் எல்லாம் காணோம். அதான்
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், நிறைய இடத்துல கூண்டு இருக்கு. ஒரு இடத்துல மாட்டிச்சு, நிறைய இடத்துல எங்க கூண்டு வச்சிருந்தாலும் எல்லாத்துலயும் சவுதை போட்டு மூடி வச்சிருக்காங்க. எல்லாம் முயல் குட்டி நிறைய இருக்கு. வாங்க இப்போ மறுபடியும் தேடலாம். அங்க நிறைய பெருசா சவுதை இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஏ, வாங்க பார்க்கலாம்.
என்ன சொல்லாதீங்க. இது என்னத்துக்கு தரா முச்சா நோக்குறா
ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, இங்க வந்து பாருங்க, இதான் இதான் முயல் கூண்டு பாருங்க.
எது வேணா கூடுல.
பாத்தீங்கன்னா ஏய் முயல் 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 இல்ல, கேமரா அடிச்சுக்கோங்க.
கையில் இருக்குதா? கையில்
கொஞ்சம் பாருங்க, பாருங்க, பாருங்க. முயல் குட்டி இது மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். சரிங்களா? இது மாதிரி தான் இருக்கும். இது மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். இது மாதிரி தான் குட்டி குட்டி வச்சிருக்கோம். எல்லா முயல் வந்து குட்டி வைக்கிற சீசன் முயலுங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
ஓடு போது திரு
பாருங்க, இது இருக்குங்களா? அங்க போய் பாருங்க, இந்த குட்டியில உடம்பு ரொம்ப சின்ன குட்டியா இருக்குது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்மையா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பிடிக்கா? ஏ புடி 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 ஒரு புடி. ஏன்னா முயல் கிடைக்கல, பெரிய பெரிய முயலுங்க. அதெல்லாம் இப்போ இறந்த போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கு பாருங்க. கம்மியா. ஓ ஐயோ, செம்மையா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வாப்பா, காட்டு முயல் தான் ஃபுல்லாவே.
காட்டு முயல் போல இருக்கு.
இது வந்து நாங்கள் எதுவும் பண்ண போகிறதில்ல, ஃபுல்லாவே வளர்க்க தான் போகிறோம். கம்மி.